கோவை சித்தாபுதூர் பகுதியில் முரளிதரன் என்பவர் ரியல் எஸ்டேட் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் அறிமுகமான நிலையில் முரளிதரன் சேர்ந்து தொழில் செய்து வந்தார். பின்னர் ரவிக்குமார் செயலில் அதிருப்தி அடைந்த முரளிதரன் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து பைசல் செய்துவிட்டார். பின்னர் திமுகவை சேர்ந்த ரவிக்குமார் முரளிதரன் வீட்டிற்கு சென்று முரளிதரன் மற்றும் அவரது மனைவியை தகாத வார்த்தைகளால் திட்டியும் வீட்டின் கேட்டை சேதப்படுத்தியும் ரகளையில் ஈடுபட்டார். பின்னர் இதுகுறித்து சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஜாமீன் பெற்று ரவிக்குமார் வெளியே வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நேற்று திமுகவை சேர்ந்த ரவிக்குமார் முரளிதரன் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை தகாத வார்த்தைகள் பேசி தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து முரளிதரன் காந்திபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ரவிக்குமார் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். அதனைத் தொடர்ந்து ரவிக்குமார் சிவப்பு நிற காரில் வழக்கறிஞர் என்ற அடையாளத்திலும் முன்பக்கத்தில் திமுக கட்சி கொடி கட்டப்பட்ட காரின் முன்பு நின்று பேசிக் கொண்டிருந்த போது தன் மீது கார் மோதுவது போல வந்து உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று மிரட்டி சென்றுள்ளார் என்றும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் உடனடியாக திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமாரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் முரளிதரன் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். நேற்று ரவிக்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த போது காவல்துறையினர் அவர்கள் மதுபோதையில் இருந்ததாக கூறி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தது குறிப்பிடத்தக்கது. ஆளும் கட்சியினர் என்பதால் காவல்துறையினர் திமுகவினருக்கு சாதகமாக செயல்படுகின்றனர்.
முரளிதரன், நான் கோயம்புத்தூரில் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் நடத்திட்டு வரேன். ஒரு கடந்த 5 ஆண்டுகளாக நான் இங்கே ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ரவிக்குமார் என்ற ஒரு திமுக வழக்கறிஞர் ஒரு 5 ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு பழக்கமாகி இந்த லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்துட்டு அதில் சின்ன சின்ன புரோக்கரேஜஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த வகையில் அவரோட நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால அவர்கிட்ட வந்து நம்ம விலகிட்டோம். இதை பர்சனலாக வெஞ்சன்ஸாக மைண்டில் வச்சுட்டு ரிப்பீட்டடாக நம்ம மேலேயும் நிறுவனத்து மேலேயும் நம்மளோட குடும்பத்து மேலேயும் தொடர்ந்து ஏதாவது தாக்குதலோ இல்லை கொலை மிரட்டலோ இதே மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட பங்குதாரர் வீட்டுக்கு போய் தகராறு பண்ணுறது, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நேற்று இரவு பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு நாங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து கீழே இருக்கும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து நேற்று எங்கள் மேலே கார் விட்டு ஏற்ற கொலை முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி சிட்டி போலீஸ் ஆஃப் கமிஷனர் கோயம்புத்தூரில் வந்து சாரை வந்து மீட் பண்ணி இன்றைக்கி அவர்கிட்ட வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இது தொடர்பாக கண்டிப்பாக அவர் வழக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று போலீஸை உடனே வரவழைச்ச உடனே அவங்க வந்து கேட்கும்போது அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவில் எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ்டே அவ்வளோ வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கார். நான் டிஎம்கே அட்வொகேட், ஏன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ தயவு செஞ்சு இது எல்லாமே நீங்கள் தான் வந்து இவன் இந்த ரவிக்குமார் என்ற அட்வொகேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஆல்ரெடி 23 25/3/2025 வந்து இவர் மேலே நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சரவணப்பட்டி ஸ்டேஷனில். அது தொடர்பாக இப்போ வந்து அவர் வந்து ஒரு முன்ஜாமீனில் தான் வாங்கிட்டு இப்போ ஏபியில் தான் இருக்கிறாரு. அது வாங்கினதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தொடர்ந்து எங்கள் மேலே வந்து எங்கள் நிறுவனத்து மேலேயும் எங்களோட வேலையை செய்யக்கூடிய அத்தனை பேர்த்து மேலேயும் டெய்லியும் ரிப்பீட்டடாக அவர் வந்து எங்கள் மேலே அவதூறு பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது குடும்பத்தையும் பர்சனலாகவும் அஃபீஷியலாகவும் எல்லா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே ஒரு மென்டல் டார்ச்சராக பண்ணிகிட்ருக்காரு. தயவு செஞ்சு இது வந்து சரியான இதை கொண்டு போயிட்டு அவருக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்குன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.